பிரபலமடைய இப்படியெல்லாம் செய்வதா? அதிகரித்து வரும் ரீல்ஸ் மோகம்கஞ்சா போதையில் கொடூர தாக்குதல், வலுக்கும் கண்டனங்கள். நடந்தது என்ன? சென்னை புறநகர் ரயில்ல புலம்பெயர் தொழிலாளி ஒருவரை தாக்கியதாக நான்கு சிறுவர்களை தமிழ்நாடு காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டுமல்ல, மொத்த நாட்டையே உலுக்கியிருக்கு. இந்த நிலையில அந்த சிறுவர்கள் இதற்கு முன்பே இப்படி செய்து அதனை ரீல்ஸ் வெளியிட்டதும் தெரிய வந்திருக்கு. திருத்தணியை நோக்கி சென்ற ரயில் பெட்டிக்குள் சிலர் அரிவாளோட மிரட்டி வட இந்திய தொழிலாளியை தாக்கும் காணொலி சமூக வலைதளங்கள்ல பரவி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை இன்ஸ்டாகிராம்ல ரீலாகவும் ஷேர் செய்திருக்காங்க. என்ன நடந்தது என்பதனை இந்த ஒரு தொகுப்புல விரிவா பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில ரயில்ல கத்தியை காட்டி மிரட்டுவது போல ரீல்ஸ் எடுத்த சிறுவர்கள் அப்போது ஏற்பட்ட தகராறுல வடமாநில இளைஞரை மறைவான இடத்திற்கு அழைத்து சென்று தாக்கியிருக்காங்க. கொடூரமாக ரத்தம் சொட்ட சொட்ட அரிவாள் மற்றும் கட்டையால் தாக்கிய காட்சிகள் இணையங்கள்ல வைரலாகி வருகிறது. பதை பதைக்க வைக்கும் இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலான நிலையில போலீசார் நான்கு சிறுவர்களை கைது செஞ்சிருக்காங்க.
போலீஸ் ஆக்ஷன், போலீஸ் நடவடிக்கை பொறுத்த வரைக்கும் இம்மிடியேட்லி அந்த நபர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் இம்மிடியேட்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். பழைய ஐபிசியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொலை முயற்சினா த்ரீ ஜீரோ செவன் சொல்லுவாங்க ஐபிசியில். இப்போ அதுக்கு புது சட்டங்களில் பிஎன்எஸ்ல ஒன் ஜீரோ நைன் பிஎன்எஸ் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த இந்த கேஸ், இந்த வழக்கு பொறுத்திருக்கும், இந்த சம்பவம் பொறுத்திருக்கும் மேக்சிமம் செக்ஷன் நம்ம சட்டத்தில் போட முடியும். அதை அப்படியே இன்வோக் பண்ணியிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில வேலை பார்த்து வந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சிராஜ் என்ற புலம்பெயர் தொழிலாளியை தான் நான்கு சிறுவர்கள் அரிவாளால கொடூரமாக தாக்கியிருக்காங்க. இதுல படுகாயமடைந்த சிராஜ் கவலைக்கிடமான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இந்த சம்பவத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பதினேழு வயதுடைய நான்கு சிறுவர்கள்ல மூவர் செங்கல்பட்டு சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. நான்காவது சிறுவன் தன்னுடைய படிப்பை காரணம் காட்டி நீதிமன்றத்தால பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கான். கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் கொடூரமாக இந்த தாக்குதல்களை அந்த சிறுவர்கள் மேற்கொண்டிருக்காங்க. வடமாநில இளைஞர் கெஞ்சி கேட்டும் அவரை கொடூரமாக தாக்கக்கூடிய சிறுவர்கள் இந்த காட்சிகளை தங்களுடைய செல்போன்ல வீடியோவாகவும் எடுத்திருந்தாங்க. வடமாநில இளைஞரை ரத்தம் சொட்ட சொட்ட தாக்கிவிட்டு சிறுவன் ஒருவன் வெற்றி சின்னத்தை காட்டிய காட்சியும் வீடியோவுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. முதல்ல அந்த சிறுவர்கள் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சிராஜை கத்தியை காட்டி மிரட்டி அதை ரீல்ஸ் எடுத்திருக்காங்க. ஆனால் சிராஜ் ஒரு கட்டத்திற்கு மேல அதை தட்டி கேட்டதால இவர்கள் அவரை மோசமாக தாக்கியிருக்காங்க.
கத்தியை காட்டி மிரட்டி அப்படியே ரயிலில் இருந்து அவரை இறக்கி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்து சென்று கொடூரமாக தாக்கியதாகவும் முதல்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. இந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டுமல்ல, மொத்த நாட்டையே உலுக்கியிருக்கு. மொத்த தமிழ்நாட்டிற்கும் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இந்த கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறியிருக்கு. இந்த நிலையில தான் அந்த சிறுவர்கள் இதற்கு முன்பே இப்படி ஒரு செயல் செய்தது தெரிய வந்திருக்கு. இதற்கு முன்பே ரயிலில் கத்தியை வைத்து வட இந்திய இளைஞர் ஒருவரை மிரட்டியிருக்காரு. அவரை தாக்குவது போல அல்லது லேசாக தாக்குவது போல பாவனை காட்டியிருக்காங்க. பின்னர் அதை வீடியோவாகவும் எடுத்து ரீல்ஸ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. பொதுமக்களிடம் அத்துமீறுவதை இவர்கள் வழக்கமாக கொண்டதாக கூறப்படுகிறது. இவர்கள் இதை வழக்கமாக வைத்திருந்திருக்கலாம். இவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலரும் கோரிக்கை விடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கொடூர தாக்குதலுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் திரைப்பட இயக்குநர்கள், பொதுமக்கள் என பலரும் அவர்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கவும் வலியுறுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, வடமாநில புலம்பெயர் தொழிலாளிக்கு நேர்ந்த மிக கொடூரமான தாக்குதல் சம்பவம் அதிர்ச்சியடை செய்கிறது. திருத்தணி ரயில் நிலையம் அருகே தனிமையான இடத்தில் அழைத்து சென்று அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலை அவர்களே வீடியோவாக பதிவு செய்து வெற்றி சின்னம் காண்பித்து சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றியுள்ளனர். இது அவர்களின் குரூர எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. அவ்வழியாக சென்ற பயணிகள் சிலர் அளித்த புகாரின் அடிப்படையில அங்கு விரைந்த போலீசாரால் படுகாயமடைந்த புலம்பெயர் தொழிலாளியான அந்த இளைஞர் கவலைக்கிடமான நிலையில மீட்கப்பட்டு திருத்தணி அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. போலீசார் சிசிடிவி காட்சிகள் மற்றும் வைரலான வீடியோக்களின் மூலமாக நான்கு சிறுவர்களையும் கைது செய்து சிறுவர் சீர்திருத்த இல்லத்தில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது. சமூக வலைதளங்கள்ல பிரபலமடைய வேண்டும் என்ற ஆசையாலும் போதைப் பொருளின் தாக்கத்திலும் இத்தகைய கொடூர வன்முறையில ஈடுபட்டது சமூகத்துக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இவர்கள் சிறுவர்களாக இருந்த போதிலும் கடுகளவும் அச்சமோ ஈவு இரக்கமோ இன்றி நிகழ்த்திய இந்த வன்முறை சட்டத்தின் முன் கடும் குற்றமாகும். சிறார் நீதி சட்டத்தின் கீழ் இருந்தாலும் இத்தகைய தாக்குதலுக்கு உரிய கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. வட மாநிலங்கள்ல புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் தமிழகத்திலும் அரங்கேறுவது போல தெரிகிறது. இதனை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். புலம்பெயர் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இத்தகைய குற்றங்களில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். மேலும் போதைப்பொருள் பயன்பாடு இளைஞர்களிடையே பரவுவதை தடுக்கவும், சமூக வலைதளங்களில் வன்முறையை ஊக்குவிக்கவும், உள்ளடக்கங்களை கட்டுப்படுத்தவும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக அரசையும் காவல்துறையையும் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டிருக்காரு.
சென்னை போன்ற இடங்கள்ல ரயில் பயணிகளிடம் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலான இது போன்ற ரீல்ஸ் மோக நடவடிக்கைகளும் சாகச நிகழ்வுகளும் அதிகரித்து வருகின்றன. ஆகவே பயணிகளோட பாதுகாப்பை மேம்படுத்தவும் இது போன்ற குற்றங்களை தடுக்கவும் ரயில்வே போலீசாரும் தீவிர கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு மிகவும் மோசமானதாக இருக்கு. இதனை சரி செய்து தண்டனைகளை கடுமையாக்கினால் மட்டுமே இதனை தவிர்க்கலாம். மேலும் போதைப் பொருளுக்கு தமிழ்நாடு முழுவதும் தடை விதித்தால் இன்றும் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகையால் இந்த மாதிரியான தாக்குதலுக்கு எது காரணமாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒன்று போதைப் பொருளா, இல்லை தமிழக அரசா? இதற்கான பதிலை நீங்களே சொல்லுங்கள். இது போன்ற செய்திகளுக்காக ஜெம் தொலைக்காட்சியுடன் எப்பொழுதும் இணைப்பில் இருங்கள். இதே போன்று மற்றொரு செய்தி தொகுப்பில் உங்களை காணும் வரை நான் உங்கள் ஜெனிஷா கஸ்டன்.